This video sponsored by BuyMote online shopping app. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும். எல்லா பிராண்ட்லேயுமே ஆஃபர்ஸ் தராங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
டிஎன்பிஎஸ்சி படிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ புதுசாக சிலபஸ் மாற்றிருக்காங்க. அதில் தமிழ் சம்பந்தமான நிறைய மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற மாதிரி தமிழை எப்படி ஆள்றது அப்படின்னு தெரிஞ்சவங்க மட்டும் நமக்கு நம்ம வந்து அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம் அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் அவங்க சிலபஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா தெரியுது. இப்போ இருக்கிற நியூ சிலபஸில் இலக்கணத்துக்கு ஃபஸ்ட்டு இலக்கணத்துக்கு இருபத்தைந்து மார்க் கொடுத்துருக்காங்க. அந்த இலக்கணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதில் இருபத்தஞ்சி மார்க் எடுக்கணுன்னாலே நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் நல்லா பண்டிட் மாதிரி ஆகிடுவீங்க. எந்த ர, எந்த ரி, எ எந்த குறில், எந்த நெடில், எந்த வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சால் தான் உங்களால் இருபத்தஞ்சி மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, ரகர ரகர வேறுபாடு, இந்த மாதிரி எந்த ரகரம், எந்த நகரம், எந்த ழ, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் நாம் கேட்குற கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு சிலபஸ் வச்சுருக்காங்க. இது வந்து நம்மளை எப்படியும் ட்ரிக்ஸ் பண்ணி கம்மி பண்ணிடுவாங்க மார்க்கு அப்படின்னு நினைக்கிறத விட கண்டிப்பாக நம்ம தமிழை படித்தா கண்டிப்பாக யாருமே மோசம் போக மாட்டாங்க. தமிழ் யாரையுமே கைவிடாது. தமிழ் ரொம்ப ஈஸியானது. நிறைய பயிற்சி பண்ணிங்க, திரும்ப திரும்ப ஒவ்வொரு வார்த்தைக்குமான பொருளை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் கண்டிப்பாக செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் இலக்கணத்தில் மார்க் எடுத்துடலாம். ஒரு வார்த்தை இருக்குன்னா அதுக்கு பொருள் இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் அந்த வார்த்தை சரிங்கிறத எடுத்துக்க முடியும். அதனால் தமிழை நிறைய பழக்கப்படுத்துங்க, நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிங்க, நிறைய வார்த்தைகளுக்கு பொருள் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இருந்தால் தான் நீங்கள் எந்த வார்த்தையாக இருந்தாலும் அது கரெக்டானதா அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். நாம் இந்த பதிவில் குறில் நெடில் பார்க்க போகிறோம். குறில் நெடில் தானே அப்படின்னு சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒவ்வொரு குறிலுக்குமான நெடில் எது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா காணாச்சா படிச்சிருக்கணும். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து தெரியும் இல்லையா? உயிரெழுத்துனா ஆலேருந்து அக்கு வரைக்கும், உயிர் மெய் எழுத்து அப்படின்னா காலேருந்து நவ் வரைக்குமான எழுத்துக்களை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் எந்த குறிலுக்கு எந்த நெடில் எழுத்து வரும் அப்படிங்கிறத தெரிய வரும். அதனால் பேசிக்காக தமிழ் இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ளே நுழையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது கொடுத்துருக்காங்க. வாங்க நாம் இந்த பதிவில் குறில் நெடில் பார்க்கலாம். குறில் நெடிலுக்கான வேறுபாடை அறிகிறது ஒரு புரிதல் ஏற்படுத்துகிற மாதிரி தான் இந்த பதிவு இருக்கும். நீங்கள் இன்னும் நிறைய இருக்குது, இதில் மட்டும்தான் நான் எல்லா குறில் நெடிலையும் உங்களுக்கு மொத்தமாக சொல்லிட்டேன்ப்பா, இந்த வீடியோ பார்த்தா முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்லலை. ஒரு சாதாரண புரிதல், கேள்வி எந்த மாதிரி வரும், நீங்கள் எந்த மாதிரி படிக்கணும், இன்னும் எந்த மாதிரிலாம் எக்ஸசைஸ் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இது. இங்கே பாருங்கள், சூவோட நெடில் எழுத்து வந்து சு, அதை வச்சு தான் இந்த வார்த்தையே இருக்குது. சுடு சூடு, அடு ஆடு, தழை தாழை, அழி ஆழி, அரு ஆறு, இந்த மாதிரி வர்ற எழுத்து தான் குறில் நெடில் வார்த்தைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எழுத்தை வச்சு தான் இந்த வார்த்தை இருக்குது. அதனால் இது இந்த குறில் வார்த்தைக்கான நெடில் வார்த்தை தான் இது.
சுடு அப்படிங்கிறது வந்து சுடுதல், தோசை சுடுறது, துப்பாக்கியால் சுடுறது, அதெல்லாம் வந்து சுடுதல் அப்படின்னு சொல்லுவோம். இதே சூடு அப்படின்னாக்கா வெப்பம், அது சூடு, அது ரொம்ப சூடாக இருக்குது அப்படிங்கிறது அதோட அதோட வெப்பத்தை சொல்கிறது தான் வந்து சூடு அப்படின்னு சொல்லுவோம். அடு அப்படின்னா அடுக்கலைன்னு சொல்லுவாங்க சில வட்டார வழக்கில். அடுப்பு அப்படிங்கிறத அப்படி சொல்கிறாங்க. அடு அப்படின்னா அடுப்பு. ஆடுங்கிறது உங்களுக்கு தெரியும் விலங்கு. தழை அப்படின்னா இலைகள்லாம் சேர்ந்ததை வந்து தழைன்னு சொல்லுவோம். தாழை அப்படின்னா தாழை மலரை சொல்லுவாங்க. அழி அப்படின்னா அழிக்கிறது, ஒன்றத்தை எரேஸ் பண்ணுறது. ஆழி அப்படின்னா கடல். அரு அப்படின்னா வெட்டுறது தான் அருன்னு சொல்லுவோம். ஆறு அப்படிங்கிறது நீர் போகும் வழி தான் வந்து ஆறு. பரினா குதிரை, பாரிங்கிறது வள்ளலோட பேர். பரினா குதிரை, பாரினா வள்ளலோட பேர். அடுத்து பாருங்க, கொடு கோடு, வனம் வானம், பனை பானை, கண் கான், கொடை கோடை. கோவுக்கு நெடில் கோ, வாக்கு நெடில் வா, வரம் வாரம். ஒவ்வொரு எழுத்தையும் சொல்லும்போதும் அதுக்கான நெடில் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இது பேசிக் தான், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க, சரியா? கொடு அப்படின்னா தா, எனக்கு கொடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை கொடு அப்படின்னு சொன்னால் தருவது. கோடு அப்படின்னா மலையை சொல்லலாம், நேரான கோட்டையும் கோடுன்னு சொல்லுவாங்க. ஒரு லைன் போட்டால் அதை கோடுன்னு சொல்கிறோம் இல்லையா. அதே இந்த கோடுங்கிறது வந்து எல்லையையும் குறிக்கும், எல்லை கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. வனம் அப்படின்னா காடு, வானம்னா ஆகாயத்தை வானம்னு சொல்கிறோம். பனை அப்படிங்கிறது மரம், பனை மரம். பானைங்கன்னா மண்ணும் மண் பாத்திரம், மண் பாத்திரத்தை தான் பானைன்னு சொல்லுவாங்க, தண்ணி ஊற்றி வைக்கிற பாத்திரம் பாட்டு. கண் அப்படிங்கிறது விழியை குறிக்கும். கான் அப்படின்னா பாரு அப்படிங்கிறத கான் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடை அப்படின்னா கொடுப்பது, கொடைத்தன்மைங்கிறது கொடுக்கிற தன்மை. கோடை அப்படின்னா வெயில் காலத்தை கோடை காலம்னு சொல்கிறோம். வரம்னா வரம் தர்றது, அருள் தர்றது. வாரம்னா ஏழு நாட்களை சேர்த்து வந்து நம்ம வாரம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் இது பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம், எப்படிலாம் கேள்விகள் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது குறில் நெடிலுக்கான பயிற்சி வினா தான் இது. இந்த மாதிரி கேள்விகள் இடம்பெற்றிருக்கு பழைய கொஷின் பேப்பரில். அது வந்து பேசிக்காக அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அந்த மாதிரியான இதில் இல்லைன்னா கூட தமிழ் எலிஜிபிலிட்டின்னு வச்சாங்க இல்லையா, அதில் ஒன்று ரெண்டு கேள்விகள் இடம்பெறும். ஆனால் வெளிப்படையாக குறில் நெடில் அப்படிங்கிறது சிலபஸில் வெளிப்படையாக வரலை. ஆனால் இந்த தடவை வெளிப்படையாகவே கொடுத்துருக்காங்க. அதனால் இதை பற்றி நம்ம படிக்க வேண்டியது அவசியமாகுது. இந்த மாதிரியான கேள்விகள் தான் இடம்பெறும். ஒரு ஐடியாக்காக தான் இதை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், குறில் நெடில் மாற்றத்தில் தவறானது எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறிய சீலை, சீக்கான நெடில் தான் வந்து சி. அகம் ஆக்கம், ஆக்கு நெடில் தான் வந்து ஆக்கம். என்னங்க ஏற்கனவே வார்த்தையை அப்படியே சேமாக காட்டினீங்க, ஆனால் இப்போ இதில் இப்படி கேட்டிருக்கீங்களேன்னு கேட்டாங்க, அவங்க அப்படி தான் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அம்மா அப்பா, மனம் மானம், இந்த எழுத்தை மட்டும்தான் அவங்க எடுத்திருக்காங்க கேள்வியில். பாருங்கள், ம மா, அ ஆ, சி சி, இதை மட்டும் எடுத்து நாம் இப்போ ஆன்சர் செய்யணும். இப்போ வந்து அ ஆ இது ரெண்டுத்துலேயுமே குறில் குறிலே தான் இருக்குது, நெடிலே வரல இல்லையா, அப்போது இதுதான் ஆன்சர்.
அடுத்த ரெண்டாவது கேள்வி, சரியான குறில் நெடில் வார்த்தையை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. செல் கேள், சே சோ. சேக்கு வந்து சேவே நெடில் தான், சோவும் நெடில் தான், அதனால் இது வராது. செல்லுக்கு வந்து கேன்னு கொடுத்துருக்காங்க, சேக்கு கே கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. வாழ்க்கை வாழ்க வாழ்க்கைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவுமே ரெண்டுமே நெடில் தான். பெரு பேரு, இது ரெண்டும் தான் சரியானது. பெருக்கு பேரு அப்படிங்கிறது நெடில், பெருனா பெறுறது, பேரு அப்படின்னா புகழ் பேரு, புகழ் பேரு, அதாவது நிறைய கிரெடிட்ஸ் வாங்குறது தான் வந்து பேரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இதுக்கான ஆன்சர் வந்து ரெண்டாவது டி தான் ஆன்சர். இதே மாதிரி தவறானதை தேர்க அப்படின்னு கேட்பாங்க. பனி பானி, பாக்கு நெடில் வந்து பா, சிலை சீலை, கலை காலை, மலை மாலை. இதில் எல்லாமே குறிலும் நெடிலும் சேமாகவே தான் இருக்குது. அப்போ இதில் எது ஆன்சர் எது ராங், அதாவது தவறானது தானே கேட்டிருக்காங்க. எல்லாமே சரியாக தெரியுதா? ஆனால் எல்லாத்துலேயுமே பாருங்கள் சேம் வார்த்தையே தான் இருக்குது. ஆனால் இதில் மட்டும் சின்ன நாக்கு பதிலாக பெரிய ந இருக்குது. இது வந்து டன்னகரம்னு சொல்லுவாங்க. டாக்கு பக்கத்தில் வர்றதுனால இதை டன்னகரம்னு சொல்லுவாங்க. இந்த ந இது வந்து ரன்னகரம், ராக்கு அடுத்து வரும் இது, அதனால இதை ரன்னகரம்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே மாறி இருக்குது, அதனால இதுதான் வந்து ஆன்சர். தவறானது இதுதான், ஏ தான் வந்து தவறானது. அடுத்து பாருங்க, நிரப்புக கேட்டிருக்காங்க. டேஷில் வாழும் மக்கள் கடவுளுக்கு டேஷ் அணிவித்து வழிபட்டனர். மலையில் வாழும் மக்கள் மலை அணிவித்துன்னு வராது. அதே மாதிரி காட்டில் மாலை, காட்டில் வாழும் மக்கள் மாலை அணிவித்து அப்படின்னு வந்தாலும் இது ரெண்டுமே நெடில் எழுத்தாக வருது இல்லையா, இது தவறு. அதே மாதிரி மலையில் வாழும் மக்கள் கடவுளுக்கு மாலை அணிவித்து வழிபட்டனர், இதில் தான் குறில் நெடில் சரியாக வருது. மடு மாடுங்கிறதும் பொருந்தாது. அதனால மலையில் வாழும் மக்கள் மாலை அணிவித்து வழிபட்டனர் அப்படிங்கிறது மட்டும்தான் சரியானது. மலைக்கு சரியான நெடில் வந்து மா. இந்த மாதிரி கேள்விகள் இடம்பெறும். நிரப்புக குறில் நெடில். இங்கு நடக்கும் கொடுமைகளை உன் டேஷால் டேஷ் என்றான். விழியால் வீல் என்றான், சரியா வராது. கண்ணால் பார் என்றான், சரியா வரும். ஆனால் குறில் நெடில் கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கான குறில் நெடில் வந்து பா கிடையாது இல்லையா, கா தான் வரும். இங்கே பாருங்க, கண் கான் போட்டிருக்கு. இங்கு நடக்கும் கொடுமைகளை உன் கண்ணால் கான் என்றான். கான்னா பார்னு அர்த்தம். இந்த கானுக்கான வ மீனிங் வந்து பார்னு தெரிஞ்சாதான் உங்களால் கான்ஃபிடெண்ட்டாக ஆன்சர் பண்ண முடியும். அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் நிறைய வார்த்தைகளுக்கு மீனிங் தெரிஞ்சு வச்சுருக்கணும். கை கேள் கண்டிப்பாக வராது. கண்ணால் கான் என்றான் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சராக வரும். இந்த மாதிரியான கேள்விகள் தான் வரும். குறில் நெடில் தானே ஈஸி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறான புரிதல். நீங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு சரி அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா தான் அது கரெக்டானது. இப்போ மறுபடியும் நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம்.
இப்போ மேலும் சில சொற்களுக்கான பொருள்களை அறியலாம். சி சி சீர் சீர் சாரி சிறு சீறு, இறை ஈகை, படம் பாடம், சிலை சீலை, களம் காலம், உடல் ஊடல், பெரு பேறு, மலை மாலை, மடு மாடு, விடு வீடு. இதுக்கெல்லாம் மீனிங் பார்க்கலாம். சிறு அப்படின்னா சிறிய, சீறு அப்படின்னா பாய்வது, மோது, பாம்பு சீருது அப்படி சொல்கிறோம் இல்லையா, இதுதான் அது சீறு. இறை அப்படின்னா உணவை சொல்லுவாங்க. ஈகைங்கன்னா கொடுத்தல், ஈகைங்கிற ஒரு குணம், ஈகைங்கிறது கொடுக்கிற குணம். படம் அப்படின்னா இமேஜ், புகைப்படத்தை வந்து படம்னு சொல்லுவோம். பாடம்னா லெசன், படிக்கிற பாடம். சிலை அப்படின்னா கல் கற்களாலான சிலையை சொல்லுவோம் இல்லையா, சிலை. சீலை அப்படின்னா புடவை, சீலைங்கிறத புடவைன்னு சொல்லுவோம்.
களம் அப்படின்னா கப்பல், காலம் அப்படிங்கிறது நேரத்தை குறிக்கும். க கா கப்பல் நேரம்.
அடுத்து பாருங்க, உடல் அப்படின்னா நம்ம யாக்கை, உடம்பை தான் வந்து பாடியை தான் வந்து உடல்னு சொல்கிறோம். ஊடல் அப்படின்னா சின்ன சண்டை, பிரிவை தான் வந்து ஊடல்னு சொல்லுவோம். பெரு அப்படின்னா வழங்குவது, பெறுறது, வாங்குவது பெரு அப்படின்னா. பேரு அப்படின்னா புகழ், புகழ் பெறுறது, நிறைய கிரெடிட்ஸ் வாங்குறது, இதெல்லாம் வந்து பேரு அப்படின்னு சொல்கிறோம். மலைனா உயரமான பகுதி, மாலைனா மலர்களால் ஆன மாலையை சொல்லுவோம். மடுனா நீர் நிறைந்த பகுதி, சின்ன நீர்நிலையை தான் வந்து மடுன்னு சொல்லுவோம். மாடுனா விலங்கு. விடு அப்படின்னா போகிறது, விற்று விடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து விடு. வீடு அப்படின்னா வாழும் இடம் தான் வந்து வீடு. மேலும் சில பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியான கேள்விகளும் இடம்பெறும். தவறான இணையை தேர்க. மலை மாலை சரியா இருக்கா? பெரு பேரு சரியா இருக்கு. புகழ் திகழ் சரியா இருக்கா? வளம் வாழ்வு சரியா இருக்கா? அதில் எது தவறானதுன்னு நீங்களே தெரியும். தான் ஆன்சர் போடலை. வளம் வாழ்வு, இதுக்கான ஆன்சர் நீங்கள் தான் போட போகிறீங்க. அடுத்து பாருங்க, நிரப்புக. கல்லாலான டேஷை திரையாலான திரையால் திரையால் திரை சாரி கல்லாலான டேஷை திரை டேஷால் மறைத்தார்கள். மலை மலையை வராது, மலை மாலை வராது. செல்லால் ஆன சொல்லால் சிலையால் ஆன சிலையை சீலையால் மறைத்தார்கள். அலை அலையை கலையால் மறைத்தார்கள். இந்த மாதிரிலாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு படிக்க தெரியுதா, இல்லை கரெக்டாகவே நாமளே நினச்சிட்டு இருக்கோமா, நமக்கு படிக்க தெரியும், நமக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிட்டு இருக்கோமாங்கிறத சுய பரிசோதனை செய்து பார்த்தால் தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். எல்லா யாரோ ஒருத்தங்க டிக்டேட் பண்ணுறதை கேட்டுட்டு ஆ இதான் சரி இதான் சரின்னு தலையாடிட்டே இருந்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் தலையாடிட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் ஒரு பெண்ணை நோட்டை எடுத்து எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியுதா இல்லையாங்கிறதே தெரிய வரும். தெரியுதா இல்லையாங்கிறது தெரிஞ்சாதான் நீங்கள் எதில் பயிற்சி அடையணும், எதை பயிற்சி பண்ணணுங்கிறது தெரிய வரும். உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன். டிஎன்பிஎஸ்சி தான் படிக்க போகிறோம், நம்ம எக்ஸாமுக்கு தான் போக போகிறோம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு நோட்டு பேனாவை எடுத்து எழுதுங்க. குறில் நெடில் சரியான பொருளை தேர்வு செய்க. வலி வாலி.
இதில் வந்து இதுக்கான சரியான மீனிங்கை கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கேள்விகளும் இடம்பெறும். இதுவும் குறில் நெடில் சார்ந்தது தான். பாருங்கள், வழி வாலி, நிலம் நீரா, காற்று காலமா, காற்று பாத்திரமா, காற்று மனிதனா. நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. கனகம் கானகம், சரியான பொருளை தேர்வு செய்க. இதுக்கான மீனிங் தெரிஞ்சால் தான் இதுக்கான பொருளை நம்ம சொல்ல முடியும். கனகம் அப்படின்னா நேரமாக காடா, பொண்ணா பாடலா, பொண்ணா காடா, நேரமாக பாடலா அப்படிங்கிறத ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து நிரப்புக. டேஷ் புலி டேஷுக்காக காத்திருக்கிறது. டேஷ் புலி டேஷ் வதற்காக, டேஷ் வதற்காக காத்திருக்கிறது. இதையே நீங்கள் எல்லாம் இந்த இந்த வார்த்தைகளை பொருத்தி பார்த்தீங்கனாலே நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். நல் புலி நாள்வதற்காக காத்திருக்கிறது, வல் புலி வாழ்வதற்காக காத்திருக்கிறது, சிறு புலி சீறுவதற்காக காத்திருக்கிறதா, மடு புலி மாடுக்காக காத்திருக்கிறதா, வதற்காக அப்படிங்கிறத பொருத்தி பார்த்தீங்கன்னா தான் இதில் ஆன்சர் சொல்ல முடியும். ஆன்சர் ட்ரை பண்ணுங்கள். குறில் நெடில் தான் இது. நீங்கள் கரெக்டாக தமிழ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வரும். இதோட இந்த பதிவு முடியுது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. யாருன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க, குறில் நெடிலாம் தெரியுமான்னு கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் எக்ஸாமில் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.